அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌலானா ஷாஹ் அப்ராருல் ஹக் சாஹிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த திக்ரை இந்த எண்ணிக்கை அளவு நாம் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் இந்த விடயங்களை நம்முடைய வாழ்க்கையில் பூர்த்தி செய்து தருவதாக மௌலானா ஷாஹ் அப்ராருல் ஹக் சாஹிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். என்ன திக்ர் என்றால், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவன் மிக சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை குழப்பங்கள் அதே போன்று தீங்குகளை விட்டு பாதுகாப்பு பெற நினைப்பவர் இந்த திக்ரை 341 தடவை ஓத வேண்டும். அதே போன்று ரிஸ்க் விஸ்தீரணம் அடைய, கடன் நிறைவேற 308 தடவைகள் இந்த திக்ரை அவர் ஓத வேண்டும். அதே போன்று ஏதாவது ஒரு வேலை நிறைவேற வேண்டுமா, அவர் 111 தடவையும், சோதனைகள் கவலைகள் நீங்க 104 தடவையும் இந்த திக்ரை ஓத வேண்டும். இந்த திக்ரை எந்த எண்ணத்திற்காக ஓதினாலும் அதற்கு முன்னும் பின்னும் கடைசியிலும் ஆரம்பத்திலும் 11 தடவைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூற வேண்டும். இவ்வாறு நாம் நம்முடைய எண்ணங்கள் நிறைவேற, நோக்கங்கள் நிறைவேற, எந்தெந்த விடயங்கள் நிறைவேற வேண்டுமோ அந்த விடயங்களுக்காக நாம் இவ்வாறு ஓதுகின்ற பொழுது, ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய தேவைகளையும் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடனை அல்லாஹ் நீக்கி விடுவான். ரிஸ்கில் விஸ்தீரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.